அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ரசித்த பயணத்தில் இது உங்கள் தென்றல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Lotus Temple தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா delhi யில் இருக்குங்க. இது ஒரு பாகாய் வழிபாட்டு இல்லமாகும். அதாவது இந்த லோட்டஸ் டெம்பிளுக்கு இவங்க வச்சிருக்கிற இன்னொரு பேர் தான் பாகாய் வழிபாட்டு தலம். அவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தவித பாலினமாக இருந்தாலும் சரி, எந்த இனம், எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் அதெல்லாம் எதுவுமே கருதாமல் மனிதர்களுக்கு சமமாக கடவுளின் படைப்புகள் அப்படின்னு பாரபட்சமின்றி மதிக்கணும். அதுதான் வந்து இந்த பாகாயினுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ போன்ற இந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தினுடைய முக்கிய ஈர்ப்பு மையமாகவே மாறியுள்ளது. ஆமாங்க, யார் தாங்க இந்த லோட்டஸ் டெம்பிளுடைய காட் அப்படிங்கிற கொஷின் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் எந்த கடவுள் சிலையுமே கிடையாது. இது ஒரு Lotus Temple, ஆசியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரே பாகாய் வழிபாட்டு தலம் இதுதாங்க. இது ஈரானிய அமெரிக்க கட்டிடக் கலைஞரான ஃபரிபஸ் சாபாவால் வடிவமைக்கப்பட்டது. இது பொதுவாக எல்லாராலும் தாமரை கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் இதுக்கு Lotus Temple அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாமரையினுடைய வடிவத்தை அப்படியே வந்து இங்கே ஒரு கோவிலாக வடிவமைச்சிருப்பாங்க. அதுதாங்க இந்த Lotus Temple. இதில் 27 இதழ்கள் வந்து உங்களுக்கு பளிங்கு கற்களால் செஞ்சுருப்பாங்க இந்த கோவிலில். அதே போல் 9 என்ட்ரி வந்து இந்த கோவிலுக்கு இருக்குது. தாமரை வந்து எந்த குறிப்பிட்ட மத பிரிவினரையோ அல்லது சமூகத்தினரையோ தொடர்புகள் இல்லாததுனால்தான் தாமரையினுடைய வடிவம் இந்த வழிபாட்டு தலத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. பாகாய் நம்பிக்கை அதன் தற்பொழுது வடிவத்தை 1844 ஈரானில் எடுக்கத் தொடங்கியது. இது முஸ்லிம் நம்பிக்கையின் ஷியா பிரிவை ஒத்து இருக்கிறது. இந்த நம்பிக்கையை ஒரு இளம் ஈரானியர் தான் தெரிவித்தார். எல்லா கோவில்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கோபுரம்னு ஒன்று இருக்கும். ஆனால் இந்த லோட்டஸ் டெம்பிளுக்கு கோபுரம் கிடையாது. சரிங்க, இந்த கோவிலுக்குள்ளே நம்ம பேசலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம அங்கே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய கோவில் குழுவினர் தாமரை கோயிலை பற்றின தகவல்களை நமக்கு கொடுப்பாங்க. அதே போல் தாமரை கோவிலுக்குள்ளார யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் மெதுவாக பேசினா கூட அதுக்குள்ளே ரொம்பவும் சவுண்டாக கேட்கறதுனால தான்.
பஹாய் கோயில் ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை வடிவமைப்பை கொண்டுள்ளது. இது இத்தாலியின் சிறிய மெருகூட்டப்பட்ட மொசைக் ஓடுகளால் செய்யப்பட்ட பச்சை கூம்பு வடிவ குவிமாட வடிவத்தின் நடுவில் உயர்ந்து நிற்கிறது. 9 பெரிய தூண்கள் மற்றும் 27 சிறிய தூண்களை இந்த கோவிலை நிமிர்ந்து இருக்க உதவி செய்கிறது. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா இதே போல் 9 குளங்கள் சுற்றி அமைஞ்சிருக்கும் ஒவ்வொரு வாசல் பகுதியிலையும். இந்த தாமரை கோயிலுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இங்கே வராங்க. இது இந்தியாவில் மக்கள் அதிகமாக வரக்கூடிய சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த தூய வெள்ளை பளிங்கு கற்களால் ஆன இந்த தாமரை கோவில் இந்து மதம், பௌத்த மதம், ஜைன மதம் மற்றும் இஸ்லாம் ஆகியவருக்கு பொதுவான அடையாளமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. எந்த ஒரு நம்பிக்கையும் பின்பற்றுபவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யவோ அல்லது தியானிக்கவோ இலவசம். இந்த தாமரை கோவிலுக்கு 2014 வரை 100 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் இங்கே வந்ததாக யுனெஸ்கோவுக்கான இந்திய நிரந்தர பிரதிநிதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.